ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். முடிந்தால் எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மஹி அப்படின்ற ஒரு படம் எப்படி இருக்குந்தாங்க பார்க்க போறோம். எப்பா எப்பா எப்பா, இங்க ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுதுங்க. கல்யாணம் ஆன ராத்திரி அந்த முதலிரவுக்கு அவங்களுக்கு அசிடிட்டி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அங்க தூங்க செய்றாங்க. ஒரு நாலு மணி வாக்குல அவங்க கணவர் எழுந்து பார்த்தா பக்கத்துல இருக்கிற இவங்களை காணுங்க. அப்படி அந்த ராத்திரி நம்ம ஹீரோயின் எங்க போனாங்கன்னு தேடுறப்பதான் ஹால்ல இருக்கிற டிவியில உட்காந்து அவங்க மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை அங்க பார்த்த அந்த கணவருமே ஒரு பயங்கரமான முடிவு எடுக்கிறாருங்க. இதெல்லாம் நடக்காதுப்பா, இதெல்லாம் முடியவே முடியாதுப்பான்னு சொன்னவங்க கூட, முக்கியமா நம்ம ஹீரோயின் மாமனாரு கூட அங்க இந்த முடிவை பார்த்து வாயை பொளக்குறாங்க. அப்படி என்ன முடிவு எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுன்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு வீடியோ போட்டாலும் நம்ம வீடியோ ரீச்சே ஆக மாட்டேங்குதுங்க. முடிஞ்சா ஒரு லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. அப்பவாச்சு இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேருதான் பார்ப்போம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தை ஓபன் பண்ணா ஒரு கிளப் மேட்ச் நடந்துட்டு இருக்குங்க. அந்த கிளப் மேட்ச்ல தான் நம்ம ஹீரோவான மகேந்திரன் பேட்டிங் ஆடிக்கிட்டு இருக்காரு. இவரு ரொம்ப நாளாவே எப்படின்னா ரஞ்சி டிராஃபி ஆடணும், அதுக்கப்புறம் இந்தியன் டீமுக்கு போகணுன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவாருங்க. செலக்டர்ஸ் வேற எதிர்க்க உட்காந்துக்கிட்டு இருக்க அப்ப இவர் பேட்டை பிடிக்க நாலு பால்ல பத்து அடிக்கணும்னு வருதுங்க. இவர் தெரியாம சிங்கிள் தட்டிடுறாரு. இவருக்கும் வயசாகிட்டே இருக்கிறதுனால இப்ப எதிர்க்க இருக்க பேட்ஸ்மேன் கிட்டையும் நீயும் எனக்கு ஒரு சிங்கிள் தட்டி கொடுத்துரு, ரெண்டு பால்ல நான் ரெண்டு ஃபோர் அடிச்சு வின் பண்ணி கொடுத்துறேன்ற மாதிரி சொல்ல, பட் அவனும் செலக்ட் ஆகணும் தானே பாப்பான். அப்படி அவன் அங்க ஃபோர் அடிச்சிடுறான். ஒரு கடத்துல இப்போ ரெண்டு ஓட வேண்டிய இடத்துல நம்ம ஹீரோ ஒரு ரன் மட்டும் எடுத்து அவரு ஸ்ட்ரைக்குக்கு வந்து எதிர்க்க நல்லா ஆடிட்டு இருக்கிற பேட்ஸ்மேனை அவுட் ஆக்கி விட்டு கடைசி ஒரு பால்ல நாலு அடிக்கணுங்க, சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிக்கலான்னு பாக்குறாரு. ஆனா அங்கேயே கேட்ச் அவுட் ஆகி தன்னோட டீமையும் தோக்க வச்சு ஒரு பெரிய அசிங்கத்துக்குள்ள போயிடுறாருங்க. இதை பாக்குற அவங்களோட கோச்சுமே நம்ம ஹீரோவை வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு. மனசுக்குள்ள டோனின்னு நினைப்பா, இதுக்கப்புறம் உன்னுடைய ரஞ்சி கனவெல்லாம் தூக்கி போட்டுடு, அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீ இங்கதான் இருக்கணும்ன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ எவ்வளவு கெஞ்சி பார்த்தோம் அவருக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலங்க. இப்ப தன்னோட அப்பா கிட்டையும் தான் செலக்ட் ஆகாத விஷயத்த வந்து சொல்ல அவங்க அப்பா இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் உனக்கு நான் டைம் கொடுத்தேன், அந்த வயசு இப்போ தாண்டிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம்லாம் என்னால் டைம் கொடுக்க முடியாது, நமக்குன்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் கடை இருக்குல்ல, ஒழுங்கா அதை வந்து பாத்துக்கோ, இல்ல திரும்பி போய் கிரிக்கெட் தான் ஆடுவேன் இது அதுன்னு சொன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, அதுக்கப்புறம் நீ என்னோட புள்ளையே இல்லைன்ற மாதிரியும் மிரட்ட. சோ இப்படி தாங்க நம்ம ஹீரோ மகியோடைய கிரிக்கெட் கனவே அங்க கலைஞ்சு போகுது. கரெக்டா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம மகிக்கு முப்பது வயசு ஆகுதுங்க. அந்த வயசுல அவருக்கு இருபத்தி நாலு வயசுல இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. அவங்களோட பேரு மஹிமா. அவங்களையும் செல்லமா மஹின்னு தான் கூப்பிடுவாங்க. பேர்லயே ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு வீட்லயும் சீக்கிரமாவே கல்யாண தேதியும் பிக்ஸ் பண்ணிடலான்ற மாதிரி சொல்ல, ஆனா எப்போ தான் ஒரு கிரிக்கெட்டர் ஆக முடியலையோ அப்போத்துல இருந்து நம்ம ஹீரோ கனவை தொலைச்சிட்டு தாங்க இருப்பாரு. இப்ப பொண்ணு பார்க்க வந்த இடத்துல வேற நம்ம ஹீரோவுடைய அப்பா என் பையனுக்கு கிரிக்கெட் மேலெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்ல, அவன் பெரிய பிசினஸ் மேன் ஆகணும் அப்படின்றதான் ஆசைப்படுறான் அப்படின்ற மாதிரிலாம் பொய் சொல்லி அந்த சம்மதத்தை முடிச்சிருப்பாருங்க. அப்பா கிட்டயும் எதுக்காக இப்படி பொய் சொன்னீங்கன்ற மாதிரி ஹீரோ கேக்குறப்போ, நானே ஒரு சேல்ஸ்மேன்டா, எங்க வீட்டுல தண்டமா இருக்கிற ஒரே பொருள் நீதான், உன்னை நான் வித்தாகணும்ல, அதுக்காக தான் பொய் சொன்னேன்ற மாதிரி அவரும் சொல்ல, இப்ப அவங்க அப்பாக்கு ரெண்டாவதா ஒரு பையன் இருப்பாருங்க. அவரு இந்த பெரிய பெரிய சீரியல் எல்லாம் நடிச்சு ரீல்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் ஃபேமஸா இருப்பாரு.
அவர் இப்போ ஏர்போர்ட்டுக்கு வராரு. நம்ம ஹீரோவோட அப்பா அந்த இடத்துக்கு போக அப்படி அந்த இடத்துல அவருடைய ஃபேன்ஸ் இருக்காருல்ல, அவங்கெல்லாம் சுத்தி நின்று அவரை போட்டோ எடுக்க அவங்க மத்தியில வந்து அவங்க அப்பாவுமே தன்னோட ரெண்டாவது பையனை கட்டி அணைச்சிக்கிறாரு. என்னோட முதல் பையன் லைஃப்ல எதுவுமே சாதிக்கலன்னு நான் கஷ்டப்பட்டேன், ஆனா அதை எல்லாத்தையும் அடைக்கிற மாதிரி என் ரெண்டாவது பையன் பெரிய சாதனை பண்ணிட்டான், அவன் இப்படி ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறதே எனக்கு ஒரு பெருமை தான் அப்படின்னு முதல் பையனை முன்னாடி வச்சுக்கிட்டு ரெண்டாவது பையனை உயர்த்தி சொல்ல, இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம மகிக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. நம்ம ஹீரோ இப்போ அவரோட அந்த ஸ்போர்ட்ஸ் கடை இருக்கு பாத்தீங்களா, இந்த பேட்டு பாலு ஹாக்கி பேட்டு இதெல்லாம் விற்பாங்க. அதுல உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்போ ஒரு சின்ன பையன் வந்து எனக்கு பேட் வேணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க, அப்ப நம்ம ஹீரோவுடைய அப்பா கடைக்கு வராரு. அந்த சின்ன பையனையும் கூப்பிட்டு உனக்கு இந்த பேட் தான்ப்பா கரெக்டா இருக்கும்னு சொல்லி அந்த சின்ன பையன் கிட்டயும் அந்த பேட்டை விற்க, இப்ப தன்னோட மகனான மகி கிட்டையும் வந்து ஏண்டா ஒரு சின்ன பையன் வந்து பேட்டு கேட்கறான் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கியா, லைஃப்ல எந்த விஷயமும் உனக்கு உருப்படாம தான் இருக்குமா, தண்ட சோறுன்னு திட்டி அந்த வித்த பேட்டுக்கு ஒழுங்கா பில்ல போட்டு அனுப்புன்ற மாதிரி சொல்ல, அப்ப அந்த சின்ன பையன் நம்ம ஹீரோ கடையில இருக்கிற இந்த போட்டோ பிரேம்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. அதுல டோனி கூட நம்ம ஹீரோவோட அப்பா எடுத்துக்கிட்ட போட்டோ, பெரிய பெரிய பிளேயர்ஸோட போட்டோ, முக்கியமா ஹீரோவோட தம்பியோட போட்டோ, அப்படி அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் போட்டோவும் இருக்கு. ஆனா நம்ம ஹீரோ மகியோட போட்டோ மட்டும் இல்லைங்க. அது ஏன்னு கேட்டதுக்கு ஹீரோவோட அப்பாவும் வந்து வாழ்க்கையில எதனா சாதிச்சவங்களோட போட்டோ மட்டும் தான் இந்த செவுத்துல இருக்கும், இவன் தண்ட சோறு தானே, இவன் போட்டோ எதுக்குன்ற மாதிரி அங்க இன்னமும் அசிங்கப்படுத்த, இதுல நம்ம ஹீரோ மனசுடைஞ்சு போய் இப்போ அவருக்கு ஒரு பொண்ணு பார்த்திருப்பாங்கல்ல மஹிமானு, அந்த பொண்ணு கிட்டையும் தனியா வந்து ஆக்சுவலி பாருங்க, என் லைஃப்ல நான் சாதிக்க வேண்டிய நிறைய விஷயத்த சாதிக்காம அது எல்லாமே என் கைவிட்டு போச்சு, நான் ஒரு வெறுமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், எங்க அப்பா என்ன ஒரு பெரிய சேல்ஸ்மேனு அம்பானி மாதிரி ஆவேன் அப்படிலாம் சொல்லி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி எந்த ஆசையும் இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடாது, அதனால தான் முன்னாடியே சொல்றேன், உனக்கு பிடிக்கலனா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோவோ சொல்ல, அதுல இந்த மஹிமாவோட மனசும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. மஹிமாவும் தன்னோட வீட்டுக்கு வந்து தன்னோட வீட்லயும் ஹீரோ பத்தியான விஷயத்த சொல்றாங்க. மஹிமாவோட அம்மாவும் அப்ப கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமான்ற மாதிரி கேட்க, இல்லம்மா அவன் ரொம்ப ஜென்யூனா இருக்கான், இதெல்லாம் என்கிட்ட சொன்னோன்னு இல்லையே, இந்த மாதிரி ஜென்யூனா இருக்க பசங்க கிடைக்க மாட்டாங்கம்மா, எனக்கு அவனை பிடிச்சிருக்குன்ற மாதிரியும் நம்ம மஹிமா சொல்றாங்க. அப்பதான் மஹிமாவோட அப்பாக்கு பிறந்த நாள் வருதுங்க. அன்னைக்கு நம்ம ஹீரோ நம்ம மஹிமாவை வந்து மீட் பண்றாரு. இல்ல ஜஸ்ட் உங்க அப்பாக்கு எதனா கிஃப்ட் பண்ணலாம்னு தோணுச்சு, டைரக்டா அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனால உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க அப்பாக்கு ஒரு டை வாங்கிட்டு வந்து மஹிமா கிட்டையும் கொடுக்க, சரி ஓகே கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் அங்க இருந்து கிளம்புறாரு. இதுல நம்ம மஹிமா ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. இப்ப ஹீரோவோட வீட்டுக்கு ஒரு போன் கால் வருதுங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்ற மாதிரிதான் மஹிமா சொல்லுவாங்கன்னு பார்த்தா அங்க இந்த கல்யாணத்துக்கும் அவங்க ஒத்துக்கிட்டு இப்ப நாளும் குறிக்க நம்ம ஹீரோக்கு பெரிய சந்தோஷம். அப்படி உங்க கல்யாணமும் கோலாகலமா நடந்து கட் பண்ணா இப்ப அந்த முதலிரவு அறைக்கும் வராங்க. ஹீரோவும் நம்ம மஹிமாவை கல்யாணம் பண்ணி அப்படியே பக்கத்துல வர மஹிமா, ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சாப்பிட்டதுல அசிடிட்டி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், தூங்கலாமான்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோவா அங்க கொஞ்சம் ஷையாகி சரி சரி தூங்கிடலான்னு சொல்லிட்டு தூங்குறாருங்க. ராத்திரி ஒரு நாலு மணிக்கு இப்ப எழுந்து பாக்குறாரு. எழுந்து பார்த்தா பக்கத்துல இருக்க மனைவியை காணோம். என்னன்னு சொல்லி ஹாலுக்கு வந்து பார்த்தா அங்க இந்தியா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் மேட்ச் உட்காந்து அவங்க மனைவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தன்னோட மனைவி ஒரு தீவிரமான கிரிக்கெட் ரசிகைன்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு தெரிய வர, எனக்கும் கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு காலத்துல அதுதான் உயிர்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேருமே உட்காந்து மேட்ச் பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அதுல இஷாந்த் சர்மா போல்ட் எடுக்க அப்ப இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்க அங்க இவங்களுக்குள்ள ஒரு அழகான ரிலேஷன்ஷிப் பிறக்குதுங்க. அப்படி அந்த இடத்துல இருந்துதான் இவங்களுடைய இல்லற வாழ்க்கையும் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இத்தனை வருஷமா நம்ம ஹீரோ ரொம்ப கஷ்டத்தோட ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்ல, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மகிமா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழவும் ஆரம்பிக்கிறாரு. இவங்களோட முக்காவாசி சந்தோஷம் கிரிக்கெட்டை சுத்தி தாங்க இருக்கு. அப்படி ஸ்டேடியத்துக்கு போய் கிரிக்கெட் பாக்குறது, ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சா கொண்டாடுறது அப்படின்ற மாதிரி இருக்க ஒரு நாள் நம்ம ஹீரோக்கு அவங்க மனைவியும் கால் பண்ணி, ஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆரம்பிச்சிருச்சுப்பா, விராட் கோலி பேட்டிங் ஆடுறாரு, சீக்கிரமா வான்ற மாதிரி சொல்ல ஹீரோ வழக்கத்துக்கு மாறா எட்டரை மணிக்கெல்லாம் கடையை மூடிட்டு கோலி பேட்டிங் பார்க்கலான்னு ஓடி வராருங்க. ஆனா அந்த பூட்டை அவரு சரியா பூட்டல. இப்ப அடுத்த நாள் அவருடைய ஸ்போர்ட்ஸ் கடைக்கு வந்து பார்த்தா உள்ளுக்குள்ள இருக்கிற பேட்டு பாலுன்னு சொல்லி நிறைய திருட்டு போயிருக்கு. போலீஸ்காரங்க பொதுமக்கள் குவிஞ்சிருக்காங்க. ஹீரோவோட அப்பா பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புள்ள சாமான்கள் தொலைஞ்சு போயிருக்கான். அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ஹீரோ சரியா பூட்ட பூட்டாததுதான்ற மாதிரி அங்க இருக்கிற கூட்டத்து முன்னாடி நம்ம ஹீரோவோட அப்பா ஹீரோவை அறையிறாருங்க. இதுல நம்ம ஹீரோ மனசுடைஞ்சு போறாரு. இப்ப ராத்திரி தன்னோட பொண்டாட்டி கிட்டையும் அவர் பட்ட அவமானத்தெல்லாம் சொல்ல அவங்களும் ஒரு மாதிரி கலங்கி போக, அப்பதான் சின்ன வயசுல நான் கிரிக்கெட் விளையாட நினைச்சு எனக்கு அது கிடைக்காமயே போச்சுன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஜெஸி படம் பாத்தியா, அந்த மாதிரி இப்போ உனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, இந்த வயசுல நீ திரும்பி ட்ரை பண்ணலாமே, உன்னால ஆட முடியும், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்ற மாதிரி அவங்க சப்போர்ட்டா இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோவும் கிரிக்கெட் விளையாடலாம்னு சொல்லிட்டு திரும்பி பேட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா அந்த கோச்சை வந்து பாக்குறாரு. தம்பி உனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, அதெல்லாம் பரவாயில்ல சார், நான் நானி ஃபேன் சார், நெட்ஸுக்குள்ள போறேன், எல்லார் பாலையும் வெளுக்கிறேன், இந்தியாவுக்கு செலக்ட் ஆகுறேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் நெட்ஸுக்குள்ள நுழைய கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா இவர் கிரிக்கெட் விளையாடாம இருப்பாருங்க. ஒரு பவுன்சரை கூட எப்படி ஆடணும்னு சொல்லி பயங்கரமா திணற ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப கேவலமா ஆடுறாருங்க. இதுக்கப்புறம் கிரிக்கெட் வராதுன்ற மாதிரியும் அவர் முடிவு பண்ண அப்பதான் அந்த கோச் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே ஹீரோ கிட்ட வந்து, தம்பி நான் கூட ஒரு காலத்துல ஒரு வயசு தாண்டினதுக்கு அப்புறம் தான் கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஒரு வெறி வந்தது, கிரிக்கெட்டரா ஆகிறதுக்கு முன்னாடி கோச் ஆகினா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் இப்போ ஒரு கோச் ஆயிட்டேன், அப்படி நீயும் ஒரு கோச் ஆகு, உன்கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்கு, அது மூலியமா நிறைய கிரிக்கெட்டர்ஸ நீ உருவாக்கு, வேணும்னா நீ என் கூட அசிஸ்டண்டா வந்து சேர்ந்துக்கோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாருங்க. ஆனா நம்ம ஹீரோவோ கோச்சா இருந்தனா நான் யாருன்றது மத்தவங்களுக்கு தெரியாம போயிடும், அதுக்கு நான் ஒரு பிளேயர் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப அப்படியே நாட்கள் கடந்து போகுதுங்க. ஒரு நாள் இவங்க ஊருக்குள்ள திருவிழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோவோட அப்பாவும் அந்த வழியா கார்ல போக அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு கோச் கூட பேசியிருப்பார்ல, அந்த கோச் கிட்ட ட்ரைனிங் எடுத்த ஒருத்தர் இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆயிட்டாராம். அந்த விஷயத்த வந்து சொல்ல இதுல நம்ம ஹீரோ வியப்படைஞ்சு அவரை பார்க்க ஹீரோவோட அப்பாவும் அடடே நம்ம கோச் பலே ஆளா இருக்காரு போல இருக்கேன்னு சொல்லி ஒரு பேட்டையும் எடுத்துட்டு வந்து அந்த கோச்சுக்கு பரிசளிக்க அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு முடிவு எடுக்கிறாரு. இந்த வயசுல திரும்பி நம்மளால பிளேயர் ஆக முடியாது, ஒருவேளை கோச் ஆனா இவர மாதிரி நம்ம பேரும் புகழோட இருக்கலாம் போல இருக்கே, இவர் அப்ப சொன்னதே கரெக்ட் தான் போல இருக்கே அப்படின்ற ஒரு முடிவெடுக்க இப்ப தன்னோட மனைவி கிட்டயும் வந்து இந்த விஷயத்த டிஸ்கஸ் பண்றாரு. நீ ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு எதுனா பண்ணிக்கிட்டாச்சும் இருக்கலாம், அப்ப நீ அந்த கோச் கிட்ட போய் அசிஸ்டண்டா சேர்ந்துக்கோ, உடனே போய் அந்த வேலையை பாருன்ற மாதிரி சொல்ல இப்போ ஹீரோவும் அந்த கோச் கிட்ட வந்து இப்ப நான் உங்களோட அசிஸ்டண்டா சேரவா அப்படின்ற மாதிரி கேட்க, வாய்ப்புன்றது ஒரு வாட்டி தான் கதவை தட்டும், அதை நீ தவற விட்டுட்ட பாரு, ஐம்பது பேர் என்கிட்ட அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, அதனால உன்னெல்லாம் எடுத்துக்க முடியாதுன்ற மாதிரி ரொம்ப நக்கலாவே சொல்றாரு. இதுல ஹீரோவோட மனசு சுக்குநூறா உடையுதுங்க. அதே வேலையில அங்க இருக்கிற கிரிக்கெட் கிரவுண்ட்ல நம்ம ஹீரோவோட மனைவி கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கிறதையும் நம்ம ஹீரோ பாக்குறாரு. அங்க எல்லா பாலையும் அவங்க சிக்ஸ் அடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. உனக்கு எப்பத்துல இருந்து கிரிக்கெட் விளையாட வரும்ன்ற மாதிரி கேட்க, சின்ன வயசுல இருந்தே நான் கிரிக்கெட் விளையாடுவேன், எங்க அப்பா ஒரு நாள் கூப்பிட்டு நீ டாக்டருக்கு படிக்க வேண்டியவ, இது மாதிரி பேட்டு தூக்கிட்டு அலையாதன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, அதனால இதை எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, நீ நேச்சுரலான பிளேயரு, உனக்கு நல்லாவே கிரிக்கெட் விளையாட வருதுன்னு சொல்லி நம்ம ஹீரோவா உங்க மனைவி மகியை எழுப்பி நான் உனக்கு கோச்சிங் கொடுக்குறேன், நீ கிரிக்கெட்டர் ஆகுறியான்ற மாதிரி கேட்க, ஏய் லூசா நீனு, நான் டாக்டரா இருக்கேன், பாசிபிளே இல்லைன்னு சொல்ல, உனக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, என்னை விட உனக்கு நல்ல ஃபியூச்சரும் இருக்கு, உன்னால முடியுன்ற மாதிரியும் அவர் ஊக்கப்படுத்துறாரு. தயவு செஞ்சு குழப்பி விடாத, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் தூங்க நம்ம ஹீரோவும் அவரு கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்ப அந்த கோச் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட கோச்சிங் கிளாஸுக்கு ஒரு முப்பது பேட் வேணும்ன்ற மாதிரி கேக்குறாரு. நம்ம ஹீரோவை அவங்க அப்பா நேத்தே அந்த முப்பது பேட்டை எடுத்துட்டு வந்து வைக்க சொல்லிருப்பாருங்க. ஆனா ஹீரோ அதை வைக்கிறதுக்கு மறந்துருப்பாரு. அதுல அந்த கோச் முன்னாடியே நம்ம ஹீரோவை அவங்க அப்பா அசிங்க அசிங்கமா திட்டுறாரு. இதுல நம்ம ஹீரோ பயங்கரமா கோவப்பட இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கிற நம்ம ஹீரோயினையுமே அவங்க சீனியர் டாக்டர் வந்து நீ கவனமாவே இருக்க மாட்ற, ஹீரோயினை ஒரு மாதிரி பேச அதுல அவங்களுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் கணவர் சொன்னபடி கிரிக்கெட் விளையாடலாம்னு முடிவு பண்றாங்க. இங்க நம்ம ஹீரோ அவங்க அப்பா திட்டிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணி நான் ஒரு கோச் ஆகலான்னு இருக்கேன்பா, நானே சுயமா ஒரு கோச் ஆக போறேன், இதுக்கப்புறம் இந்த கடை வேணாம், இங்க என்னால வேலை பார்க்க முடியாது, டேய் யாரா உன்னை நம்பி வந்து சேருவான்ற மாதிரி அவர் கேட்க நான் சேருவேன் அங்கிள் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. எது ஒரு பொண்ணு நீ கிரிக்கெட்டர் ஆக போறியா, என்னடா சொல்றன்ற மாதிரி கேட்க, ஏன் ஆக்க முடியாது, இவளை இன்னொரு ஸ்மிருதி மந்தனாவா இந்தியன் டீம்ல இவளை ஆட வைப்பேன், அது இருக்குல்ல உங்க கடையில அந்த போட்டோ பிரேம்ஸ், அதுல என் படமும் என் ஒய்ஃப் படமும் வரும், இந்த தேதியை மார்க் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டயும் சவால் விட்டுட்டு தன்னோட மனைவியையும் கூட்டிட்டு போறாரு. அவ்வளவுதாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில இருந்து நம்ம ஹீரோயினுக்கு நம்ம ஹீரோ ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும், கிரவுண்டு வரைக்கும் ஓடி வரணும், முதல்ல டிஃபென்ஸ் ஆட கத்து கொடுக்குறாரு, ஃப்ரண்ட் ஃபுட் பேக் ஃபுட்னு சொல்லி எல்லாத்தையும் கத்து கொடுக்குறாரு. இன்னும் ஆறு மாசத்துல ஸ்டேட் டீமுடைய செலெக்ஷன் இருக்கு. எப்படின்னா ராஜஸ்தான் ஸ்டேட் டீமுக்கு மட்டும் நீ செலக்ட் ஆயிட்டனா அடுத்து நேஷனல் லெவல்ல நீ போக முடியும்னு சொல்லி ரொம்ப அக்ரஸிவ் மோட்ல தான் தன்னோட மனைவிய பேட்டிங் ஆட வைக்கிறாருங்க.
அப்படி அந்த ஸ்டேட் செலெக்ஷன் மேட்சும் வருது. நம்ம ஹீரோயினுக்கு பதினேழாவது ஓவர்ல தாங்க பேட்டிங் கிடைக்குது. வந்த அவங்களுமே தொடர்ந்து நாலு சிக்ஸ் அடிக்கிறாங்க. அப்படி அஞ்சாவது சிக்ஸுக்கு ட்ரை பண்றப்போ அவுட் ஆகுறாங்க. நாலு பால்ல இருபத்தி நாலு ரன்னுங்க. ஆனாலுமே அவுட் ஆயிட்டோமே, நம்மள செலக்ட் பண்ண மாட்டாங்களேன்னு சொல்லி ஹீரோயினும் அவங்க கணவரும் உடஞ்சு போக, அப்ப அந்த ஸ்டேட் செலெக்ஷன் கமிட்டிலையும் இந்த பொண்ணு கிட்ட நல்ல அக்ரஸிவ் இருக்கு, நல்ல பயங்கரமா அடிச்சாடுறா, முதல் மேட்ச்லயே நாலு பாலுக்கு நாலு சிக்ஸ் அடிக்கிறானா, அந்த கான்பிடென்ட்டுக்காகவே நம்ம அவளை செலக்ட் பண்ணணும்ன்ற மாதிரி இப்போ ஸ்டேட் ராஜஸ்தான் டீம்லயே இவங்களை செலக்ட் பண்ண இப்போ ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் சந்தோஷம் தாங்கலைங்க. செலக்ட் ஆன உடனேயே நம்ம ஹீரோயினுக்கு பேரும் புகழும் கிடைக்குது. முக்கியமா அங்க ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குதுங்க. அதுல நம்ம ஹீரோவை கூட அலோ பண்ணாம நம்ம ஹீரோயினை தனியா கூட்டிட்டு போயிட்டு இன்டர்வியூவும் எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ ராத்திரி ஒன்பது மணிக்கு டிவில வரும்னு சொல்றாங்க. இப்போ ஹீரோவும் தன்னோட வீட்டுக்கு வராரு. தன்னோட அப்பா முன்னாடி வந்து அப்படியே கம்பீரமா டிவியை வைக்கிறாரு. தண்டசோறுன்னு சொன்னீங்கல்ல, இந்த தண்டசோறு என்ன வேலை பார்த்திருக்கான்னு பாருங்கன்னு சொல்லி இப்போ அவங்க டிவிலையும் அவங்க மனைவி வர அவங்க ராஜஸ்தான் டீமுக்கு செலக்ட் ஆயிட்டாங்கன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்க, எனக்கு பிடிச்ச பிளேயர் டோனி, இந்தியன் டீமுக்கு போறதுதான் என்னோட எய்ம்னு சொல்லி நிறைய விஷயத்த அவங்க சொல்றாங்க. ஆனா அங்க ஒரு இடத்துல கூட, அதாவது அவங்கள ஆளாக்குன நம்ம ஹீரோவோட பேரையே மென்ஷன் பண்ணலைங்க. இதுல நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகுது. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஹீரோவோட அப்பாவும் ஹீரோவோட ஃபீலிங்ஸை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் தன்னோட மருமக கிட்டையும் ஸ்வீட் எல்லாம் கொடுத்து வேற லெவலா செலக்ட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அங்க கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ராத்திரிலாம் தூங்காம நம்ம ஹீரோயினுக்கு போன் மேல போனு, நிறைய கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு வந்துகிட்டே இருக்க, இதெல்லாம் நம்ம ஹீரோவும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்க, ஏய் நீ எதுக்குடா ஒரு மாதிரி இருக்கன்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. இல்ல பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே. டேய் நான் பேசுனேன்டா, அவங்க எடிட்ல தூக்கிட்டாங்க போல இருக்கு. ஓ நல்லா பேசியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இவரு நம்ம ஹீரோயினை ஒரு மாதிரி நினைச்சுக்கிறாருங்க. இப்போ ஹீரோயின் செலக்ட் ஆனதுக்காக இவங்க வீட்டு சார்பா ஒரு பார்ட்டி வேற வைக்கிறாங்க. அந்த பார்ட்டிலையும் நம்ம ஹீரோ தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினை சுத்தி நிறைய பேர் கங்க்ராச்சுலேஷன் சொல்ல நம்ம பேர் வெளியே வரலையேன்ற மாதிரி அவர் துடிக்கிறாரு. அப்பதான் அந்த கோச் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் அந்த இடத்துக்கு வந்து எப்பவுமே ஒரு கோச்சை, அதாவது ஒரு காத்தாடி பறக்குதுன்னா அந்த நூலை யாரும் பார்க்க மாட்டாங்க, காத்தாடியை தான் பார்ப்பாங்க. அப்படி நீ ஒரு நூல் கண்டுதான் நீ தான் ஃபேமஸ் ஆக்கிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போக, அதை நம்ம ஹீரோ தன்னோட தம்பி இருக்கார்ல, அதான் ஆல்ரெடி செலிபிரிட்டியா இருப்பாரு, அவர்கிட்டயும் சொல்லி நான் ஃபேமஸ் ஆகணும்னா என்னடா பண்ணுன்ற மாதிரி கேட்க, அதுக்குதான் ரீல்ஸ் யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் வீடியோ போட ஆரம்பி, உன் மனைவிய நீ தான் பெரிய ஆளாக்கணும்னு எல்லார்கிட்டயும் சொல்லி நீ ஒரு கோச்சிங் சென்டர் ஆரம்பின்னு சொல்லி அவர் ஒரு ஐடியா கொடுக்க, இங்க நம்ம ஹீரோயின் ராஜஸ்தான் டீமுக்கும் செலக்ட் ஆகி அப்படியே நிறைய மேட்சஸ் எல்லாம் ஆடத்துக்கு ஊர் ஊரா போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இன்ஸ்டாகிராம் யூடியூப்னு சொல்லி ரீல்ஸ் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு திரியிறாருங்க. ஆனா அவர் ரீல்ஸ ஒரு நூறு பேர் கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க ஊர்ல ஒரு பெரிய டிவி ஸ்டேஷன் இருக்குங்க. அதுலயும் வந்து என்னோட மனைவியை ஃபேமஸ் ஆக்குனது நான் தான், என்ன ஒரு இன்டர்வியூ எடுப்பீங்களான்ற மாதிரி கேட்க, உன் மனைவியோட வந்தா இன்டர்வியூ கிடைக்கும் அந்த டிவி காரங்களும் சொல்ல, இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் சிவம் துபே ஃபேன் போல இருக்கு, பவுன்சர் போட்டா ஆட வர மாட்டேங்குது. தொடர்ந்து மூணு மேட்ச் வேற பவுன்சர் போட்டு அவங்கள அவுட் ஆக்க அவங்க கோச்சுமே நம்ம ஹீரோயினை கண்டபடி திட்டிடுறாருங்க. இப்ப இவங்க மனசுடைஞ்சு போயிருக்க வேலையில தான் நம்ம ஹீரோ சனிக்கிழமை ராத்திரி ஒரு இன்டர்வியூ இருக்கு, கொஞ்சம் வர முடியுமான்ற மாதிரி கேக்குறாரு. இவங்களே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. என்னால வர முடியாது, எனக்கு அடுத்த நாள் ஃபைனல் மேட்ச் இருக்கு, நான் பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. இதுல நம்ம ஹீரோக்கு இன்னொரு பெரிய அசிங்கமும் வருதுங்க. அந்த டிவி ஸ்டேஷன்லயும் இன்டர்வியூக்கு வரேன்னு சொல்லிட்டு உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வரலன்னு சொல்லி நம்ம ஹீரோவையும் அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புறாங்க. இதுல இன்னமும் ஹீரோயின் மேல ஹீரோ கோவப்படுறாரு. அப்படி ஒரு வேலையில தான் இந்த ஃபைனல் மேட்ச் எல்லாம் முடிச்சிட்டு நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வர ஹீரோ மூஞ்சி கொடுத்து கூட அவங்க மனைவி கூட பேச மாட்டாருங்க. சுத்தமா அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவங்க மனைவியும் இப்பெல்லாம் எனக்கு ஷார்ட் பால் ஆடவே வர மாட்டேங்குது, கொஞ்சம் எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறியான்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க இவரும் ட்ரைனிங் கொடுக்கறதா சொல்லி அந்த பாலை எடுத்து அவங்க மனைவியோட தலையிலேயே எரிஞ்சிடறாரு. எதுக்காக என்னை இப்படி ஹர்ட் பண்றன்ற மாதிரி கேட்கும் போது தான் நான் ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும்னு நினைச்சேன், அது என்னால முடியல, அட்லீஸ்ட் உன்னை ஆக்கி நான் ஃபேமஸ் ஆகலாம்னு நினைச்சா நீ என் பேரை கூட மென்ஷன் பண்ண மாட்ட, பேரு புகழ்னு சொல்லி எல்லாமே உனக்கு வரும், ஆனா நான் வீட்டுல சும்மா உட்காந்து இருக்கணும்ல. அப்பதான் ஹீரோயினுக்கும் புரியுது, அப்ப எனக்குள்ள இருக்கிற திறமையை நீ வெளியே கொண்டு வரணும்னு பாக்கல, உனக்காக செல்ஃபிஷா என்ன ஃபேமஸ் ஆகணும்னு நினைச்சிருக்க, உன்னை நம்பி நான் கிரிக்கெட்டர் ஆகி இப்ப நீ என்னை தனியா விட்டுட்டலன்னு சொல்லி அவங்க நம்ம ஹீரோ மேல கோச்சிக்கிட்டு இப்ப அவங்க அந்த இடத்த விட்டு போறாங்க. இப்ப மனைவியோட பிரிஞ்சுதான் நம்ம ஹீரோ வாழ்ந்துட்டு இருக்காருங்க. இதெல்லாம் ஹீரோவோட அம்மாவும் பார்த்து நீ செல்ஃபிஷா யோசிக்கிறதுனால தான் உனக்கு இப்படி எல்லாம் தாட்ஸ் வருது, உனக்கு கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டி உன் மனைவிக்கு கிடைச்சிருக்கு, அவளுக்கு கிடைச்சிருச்சேன்னு சொல்லி அவளுக்கு கிடைக்கிற பேரும் புகழும் உனக்கு கிடைக்கணும்னு நினைக்காத. உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோ, உன்னை அப்பாவை உன் தம்பி எல்லாம் ஆளாக்குனது நான் தான், நீங்கெல்லாம் ஆளாயிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு தான் பேரும் புகழும் கிடைக்கணும்னு வெளி உலகத்துக்கு போய் சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சிடுவாங்க. அப்படி ஒரு தாயா இருந்து உன் மனைவி நிலைமையை யோசிச்சு பாரு, உனக்கு புரியுன்ற மாதிரி சொல்ல அப்பதான் அவர் பண்ற தப்பையும் அவர் உணர்றாரு. கிரிக்கெட்டை தாண்டி அதுல பேரும் புகழும் கிடைக்கணும்னு நினைச்சதுனால தான் நம்மளால கிரிக்கெட்டர் ஆக முடியல, அட்லீஸ்ட் நம்ம மனைவி காட்சி இதுக்கப்புறம் நம்ம சப்போர்ட் பண்ணுவோன்ற மாதிரி நினைக்கிறாரு. இங்க நாட்கள் போக போக ஹீரோவோட மனைவியும் கொஞ்சம் கொஞ்சமா கேவலமா விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதாங்க ஒரு முக்கியமான ஃபைனல் மேட்ச் இருக்கு. அதுல அடிச்சா நம்ம ஹீரோயின் பெரிய அளவுல பேசப்படுவாங்க. அப்ப அந்த மேட்சுக்கு நம்ம ஹீரோவும் வந்து ஹீரோயினை பார்க்க வராரு. நடந்த எல்லாத்துக்கும் சாரி கேக்குறாரு. ஆனா அவங்களும் அங்க எரிஞ்சு விழறாங்க. எல்லாத்துக்கும் நீதான் காரணம், இப்ப கிரிக்கெட் முக்கியமா ஃபேமிலி முக்கியமான்ற ஒரு கன்ஃபியூஷன்ல என்னால சரியாவே விளையாட வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இப்ப இவங்களும் அந்த ஃபைனல் மேட்ச் ஆடுறதுக்காக கிரவுண்டுக்கு போக அப்படி ஃபேஸ் பண்ற முதல் பாலே பவுன்சர் போட ஹீரோயினோட மண்டையிலேயே அடிபட்டு அவங்க திரும்பி டக் அவுட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ திரும்பி அவங்க மனைவி கிட்ட வந்து நடந்த எல்லாத்துக்கும் சாரி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, இப்ப டீம்ல இருக்கிற ஏழு விக்கெட் விழுந்ததுங்க, இப்ப இன்ஜோர் ஆன இவங்க திரும்பி போய் ஆட வேண்டிய சுச்சுவேஷன், இப்ப ஸ்கோர் வேற முப்பது பால்ல எழுபது அடிக்கணும்னு இருக்கு. அப்ப கடைசியா அவங்க கணவர் நீ எனக்காக தான் கிரிக்கெட் விளையாண்டன்னு மட்டும் சொல்லாத, உனக்கு சின்ன வயசுல இருந்து கிரிக்கெட் பிடிக்கும், அதனால விளையாட ஆரம்பிச்ச, நான் உனக்கு சப்போர்ட் தான் பண்ணேன், இது உன்னுடைய கிரிக்கெட் அப்படி நினைச்சு நீ விளையாடு, பேரும் புகழுக்காக நான் கிரிக்கெட் விளையாண்டதுனால தான் எனக்கு கிரிக்கெட் கிடைக்காம போச்சு, அப்படி எனக்காக நீ கிரிக்கெட் விளையாடி உனக்கும் கிரிக்கெட் கிடைக்காம போக கூடாது, நீ கிரிக்கெட்டுக்காக விளையாடுன்னு சொல்லிட்டு அவர் அவங்க மனைவி அங்கிருந்து அனுப்ப அதுல அவங்க மனைவிக்கு ஒரு வைராக்கியம் பிறக்குதுங்க. அப்படி அங்க போடுற எல்லா பாலையும் சிக்ஸ் அடிச்சு ஒரு கட்டத்துல நாலு பாலுக்கு ரெண்டு அடிக்கணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. அவங்க மூணு பாலை அந்த இடத்துல விட்டுறாங்க. இது உன்னுடைய கிரிக்கெட், நீ நினைச்ச மாதிரியான ஷாட்டை ஃப்ரீயா நீ ஆடு மகிமா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க இஷ்டத்துக்கு ஒரு சிக்ஸ் அடிக்கிறாங்க. அது மூலியமா அந்த டீமும் வெற்றி பெறுது. நம்ம ஹீரோயினும் திரும்பி அந்த கிரிக்கெட்குள்ள வராங்க. ஒரு கட்டத்துல ஒரு காலை பொழுதுல நம்ம ஹீரோயினுக்கு செலக்டர்ஸ் கிட்ட இருந்து போன் கால் வருதுங்க. ஹீரோவோ என்னன்னு கேட்க இந்தியன் டீம்ல செலக்ட் ஆயிட்டேன்ற மாதிரி சொல்ல இப்ப இவங்க ரெண்டு பேருமே கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இப்ப வீட்டு கீழேயே பிரஸ் மீடியாலாம் வந்து உக்காந்துகிட்டு இருக்க, ஆனா நம்ம ஹீரோ அவர் ரூம்லயே உட்காந்து அழுகுறாருங்க. அப்பதான் ஹீரோவோட அப்பா வந்து, டேய் மகனே நீயும் போய் இன்டர்வியூ குடுறான்ற மாதிரி கேட்க, இல்லப்பா நான் லைம் லைட்டுக்கு ஆசைப்படல, கிரிக்கெட்டை கிரிக்கெட்டா பாக்குறேன், எனக்கு என் மனைவி சொன்ன இந்த சந்தோஷமே பெருசுப்பா, முக்கியமா நீங்க என்ன மதிச்சு வந்து என்ன ஒரு கோச்சா நின்னு இப்ப பேசுனீங்கல்ல, அது அதை விட பெரிய சந்தோஷப்பான்னு சொல்லி அவங்க அப்பாவையும் கட்டி பிடிச்சிக்க இன்டர்வியூ கொடுக்குற நம்ம மகிமாவும் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமே நான் வச்சுக்கிட்ட பார்ட்னர்ஷிப் தான், அப்படி என் கணவர் கூட எனக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்தது, அதனால தான் இந்தியன் டீமுக்குள்ள இருக்கன்ற மாதிரி சொல்ல ஹீரோவோட அப்பா கடையிலையும் எல்லா போட்டோவையும் எடுத்துட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அதுக்கப்புறம் இவங்க குடும்பம் இருக்கிற போட்டோ மட்டும் அவர் மாட்டி வைக்கிறாரு. ஹீரோயினும் இந்தியன் டீம்ல போய் ஆடுற மாதிரி இந்த கதை முடியுதுங்க. என்னதான் நம்ம ஹீரோயின் இந்தியன் டீம்ல ஆடிட்டாலும் இதை விடவும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க நம்ம ருத்துராஜுக்கு இந்தியன் டீம்ல இடம் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். நிறைய பேர் கிரிக்கெட்ல சாதிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, ஆனா ரியாலிட்டின்னு வந்தா இங்க நிறைய விஷயங்கள் படத்துல காமிக்கிறது போல இருக்காதுன்றது தான் நிதர்சனமான உண்மை.